மெய்யியல் இறையியல் ஆய்வுகளில் நான் தலைப்படுவதற்கு எதிர்த்தலை காரணியாக அமைந்தோர் என்றால் குணாவும் இந்திரா பார்த்தசாரதியும் ஜெயமோகனும். இவர்கள் என்னுடைய எதிர்த்தலை காரணிகள். தமிழுக்கு சிந்தனை மரபு கிடையாது என்று அவர்கள் சொன்ன பொழுது அவர்களுக்கு மறுப்பு எழுத தொடங்கிய பொழுதுதான் நான் என்னுடைய இந்த இறையியல் மெய்யியல் பயணம் தொடங்கியது. மதமரபில் மட்டுமல்ல, எதிர்மரபிற்கு ஊடாகவும் பொதுவியல்பு சிறப்பியல்புகளை முறையே விதந்தோதி இனங்காணாவிட்டால் பிறழ்திரிவான புரிதல்களுக்கு ஏதாம் ஆளாக நேரிடும். கம்பராமாயணம் என்பது திராவிட இயக்க நோக்கில் ஒரு சமூக உளவியல் ஒதுக்கம், டேபு. ராமனோ வடவர் பிராமண குறியீடு என்பார் தி சு நடராசன். அது இராவண காவியம், தீமாயன நாடகம், கம்பரசம், கம்பன் புழுகும் வால்மீகி வாய்மையும் பெரிய புராண உரை தீப்பரவட்டும் என்கின்ற எதிர்ப்பியக்கம் உருவாவதற்கான எதிர்த்தலை காரணியாக விளங்கியது. ஒரு பக்கம் அரசியல் முறையாக திராவிட இயக்க எதிர்ப்புகளுக்கு ஆட்பட்ட கம்பராமாயணமே, மறுபக்கம் இலக்கிய முறையிலும் தனித்தமிழ் இயக்க நோக்கிலும் சொல்லாக்கம் ஒளியாக்க முறையிலும் இசைத்தமிழ் தமிழிசை நோக்கிலும் தொல்காப்பியம் சிலப்பதிகாரம் கம்பராமாயணம் என்ன பண்ணாய்வு நோக்கிலும் அகராதி நோக்கிலும் போற்றப்படும். இந்திரா பார்த்தசாரதி இந்த தமிழுக்கு சிந்தனை மரபு கிடையாது என்று சொன்னதை எதிர்த்து அவர்களுடையான என்னுடைய விவாதம் தொடர்ந்த பொழுது இதனை சுந்தர சுகன் என்ற இதழிலே இந்திய மெய்ப்பொருளியலும் சமயம் சாரா சிந்தனை மரபும் என்று ஒரு தொடர் கட்டுரையாக எழுதி கொண்டிருந்தேன். என் ஆசிரியர் நெடுஞ்செழியன் என்னை அழைத்து, எல்லாம் சரிதான் போதி, நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்களே அப்படின்னார். என்னையா சொல்லுங்க, என்ன எங்கேயா சிந்தனை மரபு தொடங்குறது? தாமிரபரணி கரையிலேருந்து தொடங்குங்கய்யா. அவன் எங்கேயோ தொடங்கிட்டு போகிறான், நீங்கள் ஏன் அதை கட்டி மாரடிக்கிறீங்கன்னு கேட்டார். அப்படியே என் ஆய்வை நிறுத்தினேன். அதற்கு பின்பு முழுக்க முழுக்க தமிழர் மெய்யியலிலே நான் தலைப்பட்டேன். அப்படி எனக்கு திருப்பு முனையாக அமைந்தது என்னுடைய ஆசானினுடைய புது வெளிச்சம்தான். வள்ளலார் மிகச் தெளிவாக சொல்லுவார், சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் சோதி என்று சொல்வார். அப்போ மதமும் சமயமும் என்று சொல்கின்ற பொழுது மதம் வேறு சமயம் வேறு என்ற தெளிவு உங்களுக்கு பிடிபட வேண்டாமா? இந்த தமிழின் நிறமும் ஆரிய வர்ணமும் என்ற நூல் நான்கைந்து நூற்றாண்டுகளாக வடமொழிக்கும் தமிழுக்கும் நிகழ்கின்ற போராட்டத்தை பற்றி பேசுகின்ற நூல். திருக்குறள் தொல்காப்பிய உரைகள் முழுக்க ஒட்டியும் வெட்டியும் பேசுகின்ற நூல் இது. என்னுடைய ஆசிரியர் நெடுஞ்செழியன் சுட்டிக்காட்டியதை தொட்டு காட்டியதை தொடர்ந்து நான் அதை விரிவுபடுத்தி சென்ற பாதையினுடைய விளைபயன். கோழைவாளினை எடடாம் மிகு கொடியோள் செயலறவே குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேறிய தமிழா.
அனைவருக்கும் என் வணக்கம். நான் அறிமுகப்படுத்திய கதாநிகழ்வு என்னும் நிகழ்த்துக்கலை வடிவத்தின் நிகழ்த்து பணுவல் தொடக்க பகுதியோடு என் உரையை தொடங்குகின்றேன். வீரமாமுனி கால்டுவெல்லோடு ஈராசெல்லி சீரோப்பியரும் வீரமாமணி திராவிட காவலன் சுந்தரன் எனுமோர் முந்துநூலோனும் எங்குல பெருமை எங்கனும் விளங்க மீட்டெடுத்திங்கே நாட்டிவிட்டோரே. சீவைத்தாவும் சாவும் ஆறுமுகத்து நவல்லோனும் வரலாறில்லா தமிழன் என்னும் வசகிழி திசைபட சங்க இலக்கிய இலக்கண உரைகள் மீட்டெடுத்திங்கே நாட்டிவிட்டோரே. கருணையில் கருணையில் ஆட்சி கடிகி ஒளிகென கடையினை விரித்த வடலூராரும் கருணையில் ஆட்சி கடிகி ஒளிகென கடையினை விரித்த வடலூராரும் கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருளென கலகங்கள் வகுத்த ஈரோட்டாரும் எங்குலப்பெருமை எங்கனும் விளங்க மீட்டெடுத்திங்கே நாட்டிவிட்டோரே. அறமுறை தோனோ வள்ளுவ ஐயல் எம் திறமுறை தோனோ கால்டுவெல்லாயன். அறமுறை தோனோ வள்ளுவ ஐயல் எம் திறமுறை தோனோ கால்டுவெல்லாயன். வரையறுத்தி தன்னை வகுத்தளித்தோனே தத்துவ வித்தகன் சுந்தர நியாயன், தத்துவ வித்தகன் சுந்தர நியாயன். கனக விசையரின் முடித்தலை நெறித்தே கல்லினை வைத்தான் சேர மகன். இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இசைபட வாழ்தான் பாண்டியனே. ஈழ மண்ணிலும் புலிக்கொடி நாட்டி எல்லையை விரித்தான் சோழ மகன், எல்லையை விரித்தான் சோழ மகன். என்னுடைய மெய்யியல் பண்பாட்டு ஆய்வு பயணத்தின் திசைமானியாய் ஆற்றுப்படுத்திய பேராசான் நெடுஞ்செழியனார் அவர்களே, என்னை இடைமறுத்து தெருட்டியே புது புது திறப்புகள் வாயிலாக என்னுள் புது வெளிச்சம் பாய்ச்சியவர் அவரே. இந்த அரங்கில் எம் இருவரையும் சாட்சி பூதங்களாக்கி எடுத்துரைக்கும் பாங்கிலேயே என் உரையை நான் தொடுத்திருக்கின்றேன். என் ஆசானோடு நான் உடன்படும் புள்ளிகளும் உண்டு, முரண்படும் புள்ளிகளும் உண்டு. அறுபதுகளில் குடந்தை அரசினர் கல்லூரியிலே நான் முதுக நான் புகுமுக வகுப்பு மாணவனாக இருந்த பொழுது அங்கு முதுகலை மாணவனாக பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் பணியாற்றினார். ஆசி விடுதலை ஆசிரியர் வீரமணி அவர்களுடைய சகலர் சாகு சம்பந்தனார் எனக்கு ஆசிரியர். அவர்தான் என்னை அரசியலுக்கு ஆற்றுப்படுத்தியவர். தமிழ மாணவர் கழகம் என்றொரு அமைப்பை தொடங்கி அதில் என்னை தலைமை பொறுப்பிலே அவர் வைத்தார். அதற்கு பின் தன் தனித்தமிழ் இயக்கம், திராவிட இயக்கம் என்று என்னுடைய பயணங்கள் தொடர்ந்தது. அறுபதுகளின் இறுதியிலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஓஎல் பயின்ற பொழுது எனக்கு மூத்த மாணவரான அரணமுருவலும் நானும் திராவிட மாணவர் கழக அமைப்பின் தலைமை பொறுப்பிலே இருந்தோம். எழுபத்தி ஆறில் குடந்தை அரசினர் கல்லூரியில் தமிழ் முதுகலை பயின்ற பொழுது பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் எங்களுக்கு வகுப்பெடுத்தார். அப்பொழுது குடந்தை பகுத்தறிவாளர் கழக தலைமை பொறுப்பிலே நான் இருந்தேன். இப்போ மெய்யியல் இறைவியல் ஆய்வுகளில் நான் தலைப்படுவதற்கு எதிர்த்தலை காரணியாக அமைந்தோர் என்றால் குணாவும் இந்திரா பார்த்தசாரதியும் ஜெயமோகனும். இவர்கள் என்னுடைய எதிர்த்தலை காரணிகள். தமிழுக்கு சிந்தனை மரபு கிடையாது என்று அவர்கள் சொன்ன பொழுது அவர்களுக்கு மறுப்பு எழுத தொடங்கிய பொழுதுதான் நான் என்னுடைய இந்த இறையியல் மெய்யியல் பயணம் தொடங்கியது. இந்த எனக்கு இனங்காட்சி இத்தொடர்பில் உந்து விசையாக ஊக்குவித்தவர் கோவை ஞானி. அடுத்து பகுத்தறிவின் பயங்கரவாதத்தில் இருந்து என்னை மீட்டெடுத்து தடுத்தாட்கொண்டு ஞான மரபை பேணி பூசக மரபை வேறருக்கு ஆற்றுப்படுத்திய மாகலைஞன் பிரமிள். பகுத்தறிவின் பயங்கரவாதம் என்னும் பின்னை நவீனத்துவ சொல்லாடலை தமது அறிதல் முறை மட்டுமே சரி எனும் தத்துவ வழிபாட்டின் வன்முறை என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதமரபில் மட்டுமல்ல, எதிர்மரபிற்கு ஊடாகவும் பொதுவியல்பு சிறப்பியல்புகளை முறையே விதந்தோதி இனங்காணாவிட்டால் பிறழ்திரிவான புரிதல்களுக்கே நாம் ஆளாக நேரிடும்.
நெடுஞ்செழியன் குறிப்பிடுகின்றார், என்னதான் நான் திராவிட இயக்கத்துடன் அடையாளப்படுத்தி கொண்டாலும் என்னுடைய ஆய்வுகள் திறந்த மனத்துடன் செய்யப்பட்டவை. இது அவருடைய இறுதி செவ்வியிலே அவர் வழங்குகின்ற வாக்குமூலம். அது தற்கால சமூக அரசியலை பண்பாட்டு நோக்கில் தன் மொழி அறிவின் வாளால் கூர்பார்த்திருப்பார். அந்த ஒரு நெரு நேர்காணலிலேயே நான் கற்றறிந்தவற்றை புரட்டி போட்டது போன்ற சிந்தனை வெளிச்சம் அவரிடம் இருந்து எனக்கு ஏற்பட்டது என்று குட்டிரேவதி அவர்கள் குறிப்பிடுவார்கள். நெடுஞ்செழியன் குறிப்பிடும் இயக்கம் கடந்த திறந்த மன ஆய்வின் பாய்ச்சல் என்பதையே நான் பகுத்தறிவின் பயங்கரவாதம் என்று குறிப்பிடுகின்றேன். உதாரணத்துக்கு கம்பராமாயணத்தை எடுத்துக்கொள்வோம். கம்பராமாயணம் என்பது திராவிட இயக்க நோக்கில் ஒரு சமூக உளவியல் ஒதுக்கம், டேபு. ராமனோ வடவர் பிராமண குறியீடு என்பார் தி சு நடராசன். அது இராவண காவியம், தீமாயன நாடகம், கம்பரசம், கம்பன் புழுகும் வால்மீகி வாய்மையும் பெரிய புராண உரை தீப்பரவட்டும் என்கின்ற எதிர்ப்பியக்கம் உருவாவதற்கான எதிர்த்தலை காரணியாக விளங்கியது. ஒரு பக்கம் அரசியல் முறையாக திராவிட இயக்க எதிர்ப்புகளுக்கு ஆட்பட்ட கம்பராமாயணமே மறுபக்கம் இலக்கிய முறையிலும் தனித்தமிழ் இயக்க நோக்கிலும் சொல்லாக்கம் ஒளியாக்க முறையிலும் இசைத்தமிழ் தமிழிசை நோக்கிலும் தொல்காப்பியம் சிலப்பதிகாரம் கம்பராமாயணம் என்ன பண்ணாய்வு நோக்கிலும் அகராதி நோக்கிலும் போற்றப்பட்டது. கம்பராமாயணத்தினுடைய சொற்களை ரெண்டாயிரத்தி இருநூறு பக்கங்களில் ஒரு நூலாக அளித்திருக்கின்றார் ஜே மோகன் என்கின்றவர். இவை யாவினுக்கும் அப்பாலாக உலகின் மாபெரும் கவிஞனாக கம்பனைத்தான் நெடுஞ்செழியன் அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். இந்த முரண்பாட்டை நான் முதலில் வைத்து தொடங்குவதற்கு காரணம், திராவிட இயக்க ரீதியில் கம்பராமாயண எதிர்ப்பு இருக்கின்ற பொழுது இலக்கிய ரீதியில் அதுக்கு அரவணைப்பும் இப்படி இயக்கங்கள் சார்ந்து இருந்தது என்பதை புரிந்து கொள்ளும் நோக்கமாக நான் இதை உங்களுக்கு சொன்னேன். தேவி பிரசாத் சட்டோபாத்தியாயா, பாவாணர், வானமாமலை, சிவத்தம்பி, நெடுஞ்செழியன், தோ பரமசிவன், சிவசுப்பிரமணியன், தீசு நடராஜன், முத்துமோகன், இரா குப்புசாமி இவர்கள்தான் என் தமிழியல் ஆய்வு பரப்பின் முன்னோடிகளாவார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே முன்னோடிகளாவார்கள். தேவி பிரசாத்தின் இந்திய தத்துவத்தில் நிலைத்திருந்தவும் அழிந்தனவும் நூலின் தமிழாக்க மூலம் அதற்கு மதிப்பு கூட்டியதாக தேவி பிரசாத் இவர்களை குறிப்பிடுவார். தேவி பிரசாத் அவர்களுக்கு தமிழ் தெரியும்.
அவர் அதை எழுதுகின்ற பொழுது பாலி மொழிக்கு ஒரு அறிஞரும் வடமொழிக்கு ஒரு அறிஞரும் அவருக்கு உதவிக்கு தேவைப்பட்டார்கள். ஆனால் கரிச்சான் குஞ்சு அவர்கள் அதை மொழியாக்கம் செய்த பொழுது பல மொழி புலமை உடையவர் என்பதனால் மொழியாக்கத்திலே அவர் சிறப்பாக அதை செய்து கொடுத்தார். இந்திரா பார்த்தசாரதி இந்த தமிழுக்கு சிந்தனை மரபு கிடையாது என்று சொன்னதை எதிர்த்து அவர்களுடையான என்னுடைய விவாதம் தொடர்ந்த பொழுது நான் இதனை சுந்தர சுகன் என்ற இதழிலே இந்திய மெய்ப்பொருளியலும் சமயம் சாரா சிந்தனை மரபும் என்று ஒரு தொடர் கட்டுரையாக எழுதி கொண்டிருந்தேன். என் ஆசிரியர் நெடுஞ்செழியன் என்னை அழைத்து, எல்லாம் சரிதான் போதி, நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்களே அப்படின்னார். என்னையா சொல்லுங்க, என்ன எங்கேயா சிந்தனை மரபு தொடங்குறது? தாமிரபரணி கரையிலேருந்து தொடங்குங்கய்யா, அவன் எங்கேயோ தொடங்கிட்டு போகிறான், நீங்கள் ஏன் அதை கட்டி மாரடிக்கிறீங்கன்னு கேட்டார். அப்படியே என் ஆய்வை நிறுத்தினேன். அதற்கு பின்பு முழுக்க முழுக்க தமிழர் மெய்யியலிலே நான் தலைப்பட்டேன். அப்படி எனக்கு திருப்பு முனையாக அமைந்தது என்னுடைய ஆசானினுடைய புது வெளிச்சம்தான். இப்போ அந்த இந்திரா பார்த்தசாரதி அதை பற்றி எழுப்புகிற கேள்விகளுக்கு நான் திரும்பி அவரிடம் கேட்டேன். தத்துவத்துறையில் இருந்திருக்கிறது, சமூக கலாச்சாரத்துறையில் அறிவுசார் சிந்தனை மரபு இருந்தது ஐயமே என்று சொல்கின்றார். மதத்தை சார்ந்திராத அறிவார்ந்த சிந்தனை மரபு இந்திய தத்துவ பாரம்பரியத்தில் இல்லை எனவும் தொடர்கின்றார். சமயம் சாராத என தொடங்கியவர் அப்புறம் மதம் சாராத என்கின்றார். இப்போ இந்த சொற்களை எல்லாம் நான் முதல்ல விளக்கிடுறேன். தத்துவம் வேற, அதாவது பிலாசபி வேற, தியாலஜி வேற. நாம் இந்த இந்திய சிந்தனையில் என்ன கூத்து நடக்குதுன்னா தியாலஜியெல்லாம் பிலாசபியாக ஆக்குறோம். அதைத்தான் வள்ளலார் மிகச் தெளிவாக சொல்லுவார், சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் சோதி என்று சொல்வார். அப்போ மதமும் சமயமும் என்று சொல்கின்ற பொழுது மதம் வேறு சமயம் வேறு என்ற தெளிவு உங்களுக்கு பிடிபட வேண்டாமா? மதம் என்றால் கொள்கை, சமயம் என்றால் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கான இன்ஸ்டிடியூஷன். எனவே மதம் என்பதை கொள்கை என்றும் சமயம் என்பதை நிறுவனம் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என் மதிப்பிற்குரிய ஆசிரியர் சோனா கந்தசாமி அவர்கள் இதிலே ஒரு குழப்படியை உருவாக்கினார். அது தெரிவியல், இது புரிவியல் என்று சொன்னார். தியரி அண்ட் பிராக்டிஸ் என்று அதை மடைமாற்றினார். ஏனென்றால் அவர் கருத்து முதல்வர், அவர் கருத்து முதல் வாதத்தில் இருக்கிறதுனால் மடைமாற்றினார். நான் ராமலிங்க வள்ளலைத்தான் பின்பற்றுகின்றேன். என்னுடைய மெய்கான் முறையே பசித்திருப்பது, தனித்திருப்பது, விழித்திருப்பது தான். தத்துவமும் மதவியலும் தனித்தனியே இயங்கி வந்த ஐரோப்பிய மரபை போலாது தொடக்கத்தில் நெருக்கமாக இணைந்திருந்த போதிலும் இடைக்காலத்தில் தத்துவம் மதச்சார்பற்ற அரசியல் துறையாக பிரியலாயிற்று என்று சோவியத் இந்தியவியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆதி உலகாயுதமே தத்துவங்களின் தாயெனப்பட்டதும் உலகளாவிய நாத்திகருடைய இந்திய நாத்திக தத்துவவாதிகள் தத்துவச்சிறன் மிகச்சிறப்பு வாய்ந்ததாகும் என்றும் நாவா குறிப்பிடுவார்கள். இதிலே இன்னொரு செய்தி விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ என்னுடைய தலைப்பிலே குறிப்பிடுகின்ற பொழுது நண்பர்கள் அதிலே மெய்யியல் என்பதற்கு கீழாக சமணம், பௌத்தம், ஆசீவகம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் நான் சொல்ல வருவதென்றால் அவை மட்டுமல்ல, வைதீகத்திற்கு எதிரான சிந்தனை போக்கின் அடிப்படைகளை நாம் ஆராய வேண்டும் என்று சொன்னால் திருக்குறள், தொல்காப்பியம் இந்த ரெண்டில் இருந்துதான் தொடங்க வேண்டும் என்கிறார் நெடுஞ்செழியன். தமிழை இந்திய புலத்தில் பார்க்கும் பொழுது தமிழில் ஒன்றுமில்லை என்று சொல்கிற ஒரு செல்நெறி குறிப்பாக இடைக்காலத்தில் பின்னால் வளர்வதை நாம் காண்கின்றோம். இத்தகைய ஒரு பின்புலத்தில் தொல்காப்பியத்தில் கூறப்படுவன அதற்கு ஒரு அசாதாரணமான பலத்தை தருகின்றன. தொல்காப்பியம் தமிழுக்கான சுற்றுப்புள்ளியாக ஆகின்றது என்பார் சிவத்தம்பி அவர்கள். இத்தொடர்பில் தொல்காப்பியம், திருக்குறள், உரையியல் இவற்றை அகப்படுத்தி பல்கலை வளாக பயிலரங்கிலே நான் விரிவான ஆய்வுகளை முன்வைத்தேன். அதுதான் தமிழின் நிறமும் ஆய ஆரிய வர்ணமும் என்ற நூல். இந்த தமிழின் நிறமும் ஆரிய வர்ணமும் என்ற நூல் நான்கைந்து நூற்றாண்டுகளாக வடமொழிக்கும் தமிழுக்கும் நிகழ்கின்ற போராட்டத்தை பற்றி பேசுகின்ற நூல். திருக்குறள் தொல்காப்பிய உரைகள் முழுக்க ஒட்டியும் வெட்டியும் பேசுகின்ற நூல். இது என்னுடைய ஆசிரியர் நெடுஞ்செழியன் சுட்டிக்காட்டியதை தொட்டுக்காட்டியதை தொடர்ந்து நான் அதை விரிவுபடுத்தி சென்ற பாதையினுடைய விளைபயன். அடுத்தபடியாக சித்த மெய்யியல், மணிமேகலை மெய்யியல், இறையியல், வேதாந்த சித்தாந்த இறையியல், ஆறுமுக நாவலர் ஆகம சைவ நெறி, ராமலிங்கர் ஆன்மீக நெறி, இப் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டேன். இதிலே ஆறுமுக நாவலர் வந்து கடைந்தெடுத்த அடிப்படைவாதி. அவர் தன்னுடைய சொந்த அண்ணன் ஆகமத்துக்கு எதிராக நடந்தார் என்று அரிவாள் எடுத்து அவரை வெட்டுவதற்கு துரத்தியவர். சமண செட்டிச்சி என்றுதான் கண்ணகியை அவர் குறிப்பிடுவார். கோயிலுக்கு மேலே பறவைகள் பறக்கக்கூடாது என்று சொல்கின்ற அளவுக்கு புத்திசாலி, அதிமேதாவி அவர். பறவைகள் கூட ஆறுமுகத்தை கேட்டுக்கொண்டுதான் மேலே பறக்க வேண்டும். அந்த ஆறுமுக நாவலருடைய மரபுதான் பாவலரோடு வள்ளலாரோடு மோதியது. நமக்கு இங்கு அருட்பா மருட்பா போராட்டம் கண்டது.
சைவ சமய ஆய்விலே அடிப்படை முரண்பாடு என்று நெடுஞ்செழியன் அவர்கள் சுட்டி காட்டுகின்ற ஒரு விஷயம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஞான சம்பந்தர் வேத மரபினை பின்பற்றியவர், வேதியர். அதனால் வேத மரபுகளை தமிழ் மரபுக்கு புறம்பான வேள்வி பண்பாட்டை சைவத்தில் புகுத்தியவர். ஆனால் திருநாவுக்கரசரோ வேத நெறியை கண்டித்தவர், வைதீகத்தின் வழியொழுகிய வருண நெறியை புறங்கண்டவர். சைவ சமய ஆய்வில் இம்முரண்பாடு மிக மிக அடிப்படையானது. அதாவது வேத ஆதரவு சைவம் ஒன்று, வேத எதிர்ப்பு சைவம் ஒன்று. வேத ஆதரவு சைவம் என்பது காளாமுகம், வேத எதிர்ப்பு சைவம் என்பது காபாலிகம். இந்த காளாமுகத்தின் பிரதிநிதி ஞானசம்பந்தன், காபாலிகத்தின் பிரதிநிதி அப்பர். நீங்கள் சைவ சங்க சமய திருமுறை அமைப்பிலே ஒரு ஓதுவார் பாடிக்கொண்டிருந்த பொழுது நான் ஒரு பாடலை கொடுத்து பாடச் சொன்னேன். அது அப்பர் பாட்டு. அவர் சொல்கிறார், ஐயா, திருமுறை முறைவைப்பின் படித்தான் பாட வேண்டும், ஞானசம்பந்தரை பாடாமல் நான் அப்பரை பாட முடியாது என்று சொன்னார். அதென்ன ஐயா, ஞானசம்பந்தர் இளையவர், அப்பர் மூத்தவர், இப்படி சொல்கின்றேன். அப்படி இல்லைங்கய்யா, பன்முறை தழுவி பதிகம் பாடியவர் முதலில் சம்பந்தர், வயதில் இளையவரானாலும் பின்னால் தான் அப்பர் பாடினார் என்று சொன்னார். நான் கேட்டேன், ஏன் ஐயா, பதிகம் முன் பாடிய அம்மை என்று கேள்விப்பட்டிருக்கிறீரா? காரைக்கால் அம்மையார் தான் ஐயா சம்பந்தனுக்கு முன்னாலேயே பாடியவர். எந்த மதம் பெண்ணுக்கு இடம் கொடுத்தது? அதனால் உங்கள் முறை வைப்பிலே அங்கே இடம் கொடுக்கவில்லை என்று நான் அந்த கேள்வியை எழுப்பினேன். இந்த இந்த முரண்பாடு இன்னும் விரிவாக தோப்போ அவர்கள் பேசுகின்றார். ஆக என்னுடைய மெய்யியல் இறையியல் ஆய்வுகள் எல்லாமே நெடுஞ்செழியன் அவர்களும் தோப்பா அவர்களும் விட்ட இடத்தில் இருந்து தொடரக்கூடியது. அவர்கள் என்னுடைய மதிப்பிற்குரிய முன்னோடிகள். நெடுஞ்செழியன் பக்தி இயக்கங்கள் பற்றி எழுதியிருக்கிற ஒரு விஷயத்திலே ஒரு ஒரு குறிப்பிட்ட செய்தியை வைக்கின்றார். சமண பௌத்த மதங்களை எதிர்ப்பதை காட்டிலும் வேத எதிர்ப்பு என்பது பக்தி இலக்கியத்திலே அதிகமாக இருந்தது என்ற ஒரு பார்வையை அவர் முன்வைக்கிறார். அடுத்தபடியாக மணிமேகலைக்கு வருவோம். மணிமேகலையினுடைய சமய கணக்கர் திறம் கேட்ட காதை இருக்கிறதல்லவா, அது வந்து இந்தியாவில் எல்லா சமயங்களினுடைய இறையியலை பற்றியும் பேசுகின்றது. சர்வ தர்சன சங்கிரகம் என்று வடமொழியிலே ஒரு நூல் வந்திருக்கிறதுக்கு அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே மாபெரும் மெய்யியலறிஞன் சீத்தலை சாத்தன் அதனை சாதித்து காட்டியிருக்கின்றார்.
தமிழ் பௌத்தம் என்பது ரெண்டு வகையானது. ஒன்று சீத்தலை சாத்தன் சொன்னது, இன்னொன்று அயோத்திதாச பண்டிதர் சொன்னது. அயோத்திதாச பண்டிதரினுடைய முறைகள், ஆய்வு முறைகள் இவருடைய முறையும் வேறுபடக்கூடியது. எனக்கு அயோத்திதாசருடைய ஆய்வு முறையியலில் உடன்பாடு இல்லை, அது அறிவார்த்தமானதல்ல. நான் சீ சீத்தலை சாத்தனாரைத்தான் பின்பற்றுகின்றேன். தமிழ் பௌத்தம் என்கின்ற வகையிலே நான் அவரைத்தான் கையில் எடுக்க முடியும். அப்போ அந்த உவேசா உரை எழுதுறாங்க, எல்லாத்துக்கும் உரை எழுதுறாரு. நான் சொன்ன பகுதிக்கு உரை எழுதலை. இந்த சமயக்கணக்கர் திறம் கேட்ட காதையை உரை எழுதுவதற்கு தனக்கு புலமை கிடையாது என்று உவேசா எழுதாமல் விட்ட இடத்தை நாவா தொடங்கினார். நான் முடித்திருக்கிறேன். விரிவான கட்டுரைகளை நான் நூலிலே அது அந்த கட்டுரைகளை நான் வழங்கியிருக்கின்றேன். ஆசீவகம் என்று வருகின்ற பொழுது இந்த ஆசீவகம் குணா வந்து வள்ளுவத்தின் வீழ்ச்சி என்று ஒரு நூல் எழுதினார். நான் அந்த நூலை பார்த்தவுடன் இவருக்கு வேறு வேலையே கிடையாது, இப்போ தான் திராவிடத்தால் வீழ்ந்தோம்னு எழுதினார், இப்போ வள்ளுவத்தின் வீழ்ச்சின்னு எழுதியிருக்காருன்னு படிக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் எடுத்து புரட்டி பார்த்தால் அது வள்ளுவத்தை பற்றி இல்லை, வள்ளுவர் என்று சொல்கின்ற மருத்துவ கணியர்களை வள்ளுவம் என்று சொல்கின்ற ஆசீவகத்தை பற்றி பேசக்கூடிய அருமையான நூல். குணாவினுடைய அரசியலோடு நான் அடிப்படையிலேயே முரண்படுகிறேன். ஆனால் அவருடைய மெய்யியல் இறையியல் தரவுகளுக்கு நான் தலைவணங்கி ஏற்கிறேன். நாம் செஞ்சு ஆய்வு செய்ய வேண்டிய பல விஷயங்களை அவர் தொகுத்து கொடுத்துட்டார். சிறப்பியம் என்று சொல்லக்கூடிய தரிசனம் அதை முழுக்க எழுதினதுதான் வள்ளுவத்தின் வீழ்ச்சி என்று. இந்த வள்ளுவத்துக்கு இழிவுபடுத்தும் முகமாக சூட்டப்பட்ட பெயர்தான் ஆசீவகம் என்று. வரலாற்றில் இப்படி நிறையா இருக்கு. திராவிடர் என்ற பெயரை போற்றும் முகமாகவும் சூட்டினார்கள், இழிவுபடுத்தும் முகமாகவும் சூட்டினார். பெயரீடு என்பது இரண்டு வகையிலும் இருக்கும். இதை பற்றி அண்ணல் அம்பேத்கரும் காரல் மார்க்சும் எழுதியிருக்கிறார்கள். அது விரிவான பகுதி. நான் அந்த ஒரு சுருக்கமாக அந்த செய்தியை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ மாலியத்தில் நிலவிய குமுக புரட்சி பின்னர் தன்மதிப்பு இயக்கங்களின் சுயமரியாதை இயக்கத்தின் குமுக புரட்சிக்கும் நம்மாழ்வார் ஊட்டிய தமிழ் உணர்வு மறைமலை அடிகளாரின் தனித்தமிழ் இயக்கத்திற்கும் அடித்தளமானது என்று என்னுடைய ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். நான் அதனோடு முரண்படுகின்றேன். மாலியத்தில் நிலவிய குமுக புரட்சி என்பது இன்னும் பார்க்க சன்மார்க்க இயக்கத்தின் மகப்பேரே சுயமரியாதை இயக்கம் எனும் திருவிக்கா தரப்பும் திராவிட இயக்க தோற்ற காரணிகளாக தோழர் ஆனைமுத்து ஆறு குறிப்பிடுகிறார். அதில் ஆறாம் திருமுறை பாடியதன் மூலம் ஆரிய எதிர்ப்புக்கு வித்திட்ட ராமலிங்கர் இயக்கமும் என்று குறிப்பிடுகின்றார்.
சன்மார்க்க இயக்கத்தின் மகப்பேறு தான் சுயமரியாதை இயக்கமே தவிர மாலியத்தினுடைய இது இல்லை. இன்னொரு செய்தி, இன்னொரு கேள்வியை நான் எழுப்புகின்றேன். நான் ஒரு மார்க்சியன் என்கிற முறையிலே எதையும் இற்றைப்படுத்தி பார்க்கக்கூடியவன். இன்னைக்கு என்ன நிலவரம் அதை பாரு. சைவமோ வைணவமோ எல்லா மண்ணாங்கட்டியும் இருக்கட்டும், அவனுடைய ஞான வாயில் எல்லாருக்கும் இருக்கா? அது குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும்தானே திறக்குது. மறுக்க முடியுமா உங்களால்? குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும்தான் சைவத்திலும் வைணவத்திலும் தீட்சை இருக்கிறது. ராமானுஜர் காலத்தை வச்சு இப்போ கதை அடிக்க முடியாது. அதனால் இன்றில் ஊன்றி நின்று பார்ப்பது என்பதுதான் என்னுடைய அடிப்படை ஆய்வினுடைய முறையில் என்கிற முறையில் அதை நான் மறுதளிக்கின்றேன். சிவ சைவத்தை பற்றி சொல்கின்ற பொழுது கைலாசபதி சொல்வார், சைவம் நிலக்கிழமையின் மீது கட்டமைக்கப்பட்ட நிறுவனம். கோயில் பண்பாட்டின் மூலம் தகவமைத்து பரிபூர்ண சரணாகதி மனோபாவத்தின் வாயிலாக சமூக உளவியலை சமய சமூகமாகுமாறு கட்டமைத்திடவே சைவம் முயன்றது. எல்லோரும் இறைவனின் அடியார்களே என பல்லவர் காலம் முதலாக பேசி நின்ற சைவமே சோழர் காலத்தில் நிறுவன வடிவம் பெறும்போது கோயிலுடன் தொடர்புடைய வேளாளரை பாதுகாக்கும் தத்துவமாக உருமாறி பண்ணை அடிமையாக்கி காராண்மை பூண்டதன் அடையாளமே சிவஞான போதம் என்று சிவத்தம்பி அவர்கள் குறிப்பிடுகிறார். இது சைவம் வைணவம் ரெண்டிலுமே இந்த பரிபூரண சரணாகதி இருக்குது. பரிபூரண சரணாகதி என்பது முழுக்க ஒப்பு கொடுப்பது என்கின்ற நிலையிலே அது இருக்கிறது. பராதீனன் சுயாதீனன் என்று குறிப்பிடுவார்கள். பராதீனன் என்றால் அடிமை என்பது பொருள். நம்மை நிரந்தர அடிமையாக்கினார்கள் ராமானுஜாச்சாரியார்கள், மத்துவாச்சாரியார்கள். பகவத்கீதை என்று ஒரு நூலை இயற்றி நம் தலையில் கட்டிய நாள் முதலாக இது தொடங்கியது என்று அருமையாக எழுதுவார் வெள்ளியங்காட்டான் என்கின்ற ஒரு மாபெரும் தத்துவ இயலார். ஒரு பண்ணில் முடைந்த மெகிடியோடு என் முத்தமிழ் உரையை நிறைவு செய்கிறேன். மெகிடி என்பது ஒரே பண்ணில் அமைந்த பல பாடல்களை தருவது. அதிகாரத்தில் திளைத்தாடிடும் சுகபோகத்தின் அசையாம், அதிகாரத்தில் திளைத்தாடிடும் சுகபோகத்தின் அசையா, அரை போகிடும் மாபாவியர் வரலாற்றினில் கரையாய், சதிகாரர்கள் வளை பின்னிய இலைக்கண்ணிகள் இடையே, சதிகாரர்கள் வளை பின்னிய இலைக்கண்ணிகள் இடையே, இரையாகிடும் தமிழ் சாதியை இனியாகிலும் மீட்போம். அறவாளி வள்ளுவனார் தமிழ் மறை கூவிய நெறியின் நிறைவாழ்வுறு பெருமாட்டியை நீலாம்பிகை அவர் போல், நிறைவாழ்வுறு பெருமாட்டியர் நீலாம்பிகை அவர் போல், நரவூருயர் தமிழேந்துள நலமாதரிங்கெழுந்தார், நரவூருயர் தமிழேந்துள நலமாதரிங்கெழுந்தார், புரை சூழ் மனு வட ஆரியர் புரி தீமைகள் அருமே. இந்து பாசிசம் நீளம்பாரித்த ராமநாமத்தின் பேரால், இந்து பாசிசம் நீளம்பாரித்த ராமநாமத்தின் பேரால், கோட்சேக்களின் குடவாரிசு கோலோச்சிடலாமோ. வடலூரதன் பெருமானவர் அருள்பாவிய மண்ணில், வடலூரதன் பெருமானவர் அருள்பாவிய மண்ணில், வட ஆரியர் புரி தீமை இருள் மேவிடலாமோ. கொலைவாளினை எடடாம் மிகு கொடியோள் செயலறவே, குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயலறவே, குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. நன்றி, வணக்கம்.